வணக்கம். மற்றும் ஒரு இன்றைய பதிவினூடாக இணைந்திருக்கின்றோம். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை முன்னிறுத்தி நாட்டில் உள்ள தமிழ், முஸ்லிம், மலையக சிறுபான்மை சமூகங்களின் ஒட்டுமொத்த பிரதிநிதியாக தமிழ் பேசும் சிறுபான்மை பொது வேட்பாளர் ஒருவர் நிறுத்தப்பட வேண்டும் என்று முன்னாள் அமைச்சரும் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் முன்னாள் தவிசாளரும் ஐக்கிய சமாதான கூட்டணியின் தவிசாளருமான பசீர் குகாதாவு தெரிவித்திருந்தார். வரவுள்ள ஜனாதிபதி தேர்தல் பேசுபொருளாக மாற இருக்குது. பெருந்தேசிய கட்சிகள், உத்தேச வேட்பாளர், வடக்கு கிழக்கு மலையகம் ஆகியவற்றுக்கு சிறுபான்மை சமூகங்களின் ஆதரவை கோரி வருகின்றார்கள். இந்த தேர்தல் முன்னெப்பொழுதும் இருந்திராத அளவுக்கு மிக பிரமாண்டமான போட்டியாக விஸ்வரூபம் எடுக்க இருக்குது. எந்த ஒரு வேட்பாளரும் தனிப்பெரும்பான்மையுடன் வெற்றி பெறுவது என்பது கல்லில் நார் உரிப்பது போல கடினமாக இருக்கும். அதுக்கு அப்பால் எந்த ஒரு வேட்பாளரும் 50% வாக்குகளை பெற வேண்டுமாயின் உச்சபட்ச பகீரத பிரயத்தனங்களை அவர்கள் மேற்கொள்ள வேண்டியிருக்கும் என்றால் மிகையாகாது. இலங்கையில சிறுபான்மை சமூகங்களில் இருந்து ஜனாதிபதி ஒருவர் தோற்றம் பெற முடியாது. ஆனால் ஜனாதிபதி யார் என்பதை தீர்மானிக்கிற சக்தியாக சிறுபான்மை சமூகங்கள் மாற முடியும். அதுக்கான வாய்ப்பு வரவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் கண்முன் தெரிகிறது. எனவே இந்த வாய்ப்பு சரியான தருணமாக பயன்படுத்தி தமிழ், முஸ்லிம், மலையக மக்களின் ஒட்டுமொத்த பிரதிநிதியாக தமிழ் பேசும் சிறுபான்மை பொது வேட்பாளர் ஒருவரை தேர்தலில் நிறுத்த வேண்டும். அவர் தமிழ், முஸ்லிம், மலையக மக்களின் நம்பிக்கையும் நன்மதிப்பையும் வென்றவராக விளங்க வேண்டும். நாடாளுமன்றத்துக்குள்ளேயும் வெளியேயும் நீண்ட அரசியல் அனுபவம் நிறைந்த ஆற்றல் மிக்கவராக அவர் திகழ வேண்டும். சிங்கள முற்போக்கு சக்திகளின் ஆதரவை பெறக்கூடியவராக இருக்க வேண்டும். இவ்வாறான ஒரு தமிழ் பேசும் சிறுபான்மை பொது வேட்பாளரை தேர்தலை நிறுத்துவது தொடர்பாக சிறுபான்மை கட்சிகளின் தலைவர்கள், கல்விமான்கள், புத்திஜீவிகள், பொதுநல செயற்பாட்டாளர்கள் பேச்சு நடத்தி தீர்க்க தரிசனமான தீர்மானத்தை எடுக்க வேண்டும். தமிழ் பேசும் சிறுபான்மை பொது வேட்பாளருக்கு சிறுபான்மை சமூகங்களின் மக்கள்கிட்ட ஆண்மை உறுதிப்படுத்தப்பட வேண்டும். இந்த வியோக காலத்தில் கட்டாயம் ஆகும் இந்த காலம் என்று சொல்றதை விட இந்த வியோகத்தின் வெற்றி மூலமாக அரசமைப்புக்கு நெருங்கி உருவாக்கிய எதிர்காலத்தில் சிறுபான்மை சமூகங்களுக்கான உரிமைகள், இருப்பு, பாதுகாப்பு ஆகியவற்றை வென்றெடுப்பதற்கும் தக்க வைப்பதற்குமான ஒரு மார்க்கத்தில் முன்னோக்கி பயணிக்க வேண்டும். போருக்கு பின்னராக இலங்கையில் சிறுபான்மை தேசிய இனங்களில் அரசியல் அடிப்படையில் இணைப்பதற்கான பொன்னான வரலாற்று வாய்ப்பாகவும் இந்த ஜனாதிபதி தேர்தலை பயன்படுத்த வேண்டியிருக்கிறது என்று சொல்லியிருந்தார். இதையும் தாண்டி அமெரிக்கா, பிரித்தானியா, கனடா, மலாவி, மொண்டனிகோ மற்றும் வடக்கு மசிடோனியா ஆகிய நாடுகள் ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் பேரவையில் இலங்கை மக்கள் தொடர்பான அறிக்கையை சமர்ப்பித்துள்ளன. ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் 56வது கூட்டத்தொடருடன் இணைந்து நேற்றைய தினம் அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது.
இலங்கையில் இடம்பெற்ற மனித உரிமைகள் மீறல்கள் மற்றும் காணாமலாக்கப்பட்ட தொடர்பில் ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் ஆணையகரின் பொறுப்புக்கூறல் அறிக்கைக்கு இதன்போது நன்றி தெரிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் மனித உரிமைகள் ஆணையாளரின் பரிந்துரைகளை நடைமுறைப்படுத்துமாறு இலங்கை அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுப்பதாக சம்பந்தப்பட்ட நாடுகளின் குழு தனது அறிக்கையில் தெரிவித்துள்ளது. பயங்கரவாதத்தை ஒடுக்குதல் மற்றும் இணைய பாதுகாப்பு தொடர்பான அறிமுகப்படுத்தப்பட்டுள்ள புதிய சட்டங்கள் அனைவரின் கருத்து சுதந்திரம் மற்றும் தனி உரிமைகளை பாதுகாக்கும் வகையில் தயாரிக்கப்பட வேண்டும் என்று அந்த அறிக்கையில் சொல்லப்பட்டிருக்கு. வடகிழ உயர் பாதுகாப்பு பகுதியில் காணி விடுவிப்புக்கு குறித்த நாடுகள் பாராட்டு தெரிவித்துள்ளதுடன் கிழக்கில் நிலம் கையகப்படுத்தல் தொடர்பாகவும் நிலவுகின்ற பிரச்சினைகளுக்கு உடனடி தீர்வுகளை வழங்குமாறும் வலியுறுத்தியுள்ளன. மேலும் தன்னிச்சையான கைதுகள், ஒழுக்கற்ற தேடுதல் நடவடிக்கைகள் மற்றும் காவல்துறை நடவடிக்கைகளின் போது தடுத்து வைக்கப்படுவது குறித்து மேலும் கவலை தெரிவித்துள்ளனர். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் 56வது கூட்டத்தொடர் நேற்று ஆரம்பமானதுடன் எதிர்வரும் 12ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்கது. இதைவிட நாட்டில் பல்வேறுபட்ட பிரச்சனைகளின் நகர்வுகளை பார்த்தால் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு தானும் தனது கட்சியும் ஆதரவளிக்க உள்ளதாக கருணாமன் என்று அழைக்கப்படுகின்ற தமிழர் ஐக்கிய சுதந்திர முன்னணியின் தலைவர் விநாயகமூர்த்தி முரளிதரன் சொல்லியிருக்கிறார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை நாம் பாராட்ட வேண்டும். ஏனென்றால் அவர் நாட்டை மீட்டு மீண்டும் கட்டியெழுப்பினவர். எல்லோருக்கும் வரலாறு தெரியும். முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷ முழு நாட்டையும் வணிகங்களையும் தமிழர்களின் அதாவது மக்களினுடைய வாழ்வாதாரத்தையும் வந்து கூட சீரழித்திருந்தார். ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர் ரணில் விக்ரமசிங்கே ஜனாதிபதியாக பதவியேற்ற பின்னரே நாட்டில் நிலைமை வந்து சீரடைந்தது. அதனால தான் நானும் அவரை ஆதரிக்கின்றேன். அடுத்த வாய்ப்பை நான் அவருக்கு ஏற்படுத்தி கொடுக்க இல்லாட்டி அவருக்கு கொடுக்க வேண்டும் என்று கூறியுள்ளார். குறிப்பாக வடக்கு கிழக்கில் உள்ள தமிழ் மக்கள் அடுத்த ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவிற்கு வாக்களிப்பதாகவும் அவர் நம்பிக்கை வெளியிட்டிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஜனாதிபதியினுடைய இந்த தேர்தல் சார்ந்த நகர்வுகள் நகருகின்ற பொழுது இந்த முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷ கடந்த 2022ஆம் ஆண்டு ஜூன் மாதம் ஆட்சியிலிருந்து அகற்றப்பட்டார். இந்த இலங்கை தீவில் இடம்பெற்ற கடுமையான போராட்டங்கள் காரணமாகவே ஜனாதிபதி பதவியை ராஜினாமா செய்த நிலைக்கு தள்ளப்பட்டிருந்தார் கோட்டாபய ராஜபக்ஷ. ராஜபக்ஷவை பதவியிலிருந்து அகற்ற காலி முகத்திடலை பயன்படுத்தி தொடர்ச்சியான போராட்டங்கள் இடம்பெற்றன. இந்த போராட்டங்களை முன்னிறுத்தி நடத்திய பல தரப்பினர் ஒன்றிணைந்து புதிய அரசியல் கூட்டணி ஒன்று உருவாக்கினார்கள். மக்கள் போராட்ட முன்னணி என்ற பெயரில் உருவாக்கப்பட்ட இந்த கூட்டணியில் அனைத்து பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தின் முன்னாள் ஏற்பாட்டாளரும் மக்கள் போராட்டக்கள அமைப்பின் தேசிய நிறைவேற்றுக்குழு உறுப்பினருமான வசந்த முதலிகை, மாற்றத்துக்கான இளைஞர் அமைப்பின் செயலாளர் லஹிரு வீரசேகர, மக்கள் பேரவையின் அமைப்பின் சட்டத்தரணி நுவான் பொகேபே, ஊடகவியலாளர் தொழிற்சங்க சம்மேளனத்தின் தேசிய அமைப்பாளர் தரித்து உடுவரது கெதர உள்ளிட்ட சிவில் பிரதிநிதிகள் கைகோத்தனர். இந்த நிலையில முன்னிலை சோசலிச கட்சி, ஜனநாயக புதிய ஜனநாயக மார்க்சிச ஜனநாயக கட்சி, சோசலிச மக்கள் கூட்டமைப்பு கூட்டணியில் இணைந்திருக்கு. இந்த கூட்டணி ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிராக போராட்டங்களை நாடு முழுவதும் திட்டமிட்டுள்ளதுடன் ஜனாதிபதி தேர்தலை எதிர்கொள்வது தொடர்பிலான கலந்துரையாடல்களையும் நடத்தியிருக்கிறார்கள். ரணிலை மீண்டும் ஆட்சிக்கு வரவிடக்கூடாது தடுக்கும் வகையில் இந்த கூட்டணியின் நகர்வுகள் இருக்கும் என தெரிய வருகிறது. ஆகவே பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும் தேர்தல் நிலவரம் எப்படி இருக்க போகிறது. தேர்தலுக்கான நாட்கள் கொஞ்சம் கொஞ்சம் நெருங்க நெருங்க அங்கே சூடு பிடித்த ஒரு அரசியல் களமாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் அதனுடைய நகர்வுகள் எவ்வாறு இருக்கும் என்பதை. மற்றும் ஒரு பதிவினூடாக சந்திப்போம். வணக்கம்.